சற்று முன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் திரு மு க ஸ்டாலின், நம்ம நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசிய இந்த வீடியோவை வெளியிட்டு தரமான ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
ஊழல் செய்யறதுக்காகவே தலைமைச் செயலகத்துக்கு வந்தவங்க, பினாமி கம்பெனிகளை வச்சு கொள்ளையடிச்சவங்க, கமிஷன் அடிச்ச அஞ்சு லட்சம் கோடிக்கு தமிழகத்தை கடனாளி மாநிலமாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம annamalai அவர்கள் என்ன ட்வீட் போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். annamalai அவர்கள் தான் இந்த வீடியோ பகிர்ந்தாரு. சரி, என்ன ட்வீட் போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதம் பதினான்காம் தேதி வரும் நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை தமிழக அரசு தாக்கல் செய்துள்ளது. இந்த ஆண்டு நிறைவு பெறும்போது தமிழக அரசு மக்கள் மீது சுமத்தியுள்ள மொத்த கடன் ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாயை நெருங்கியிருக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசிய காணொலி ஒன்றை இன்று பார்க்கும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதுல அந்த வீடியோ தான் பகிர்ந்திருக்காரு. அதாவது கமிஷன் அடித்து ஐந்து லட்சம் கோடிக்கு தமிழகத்தை கடனாளி மாநிலமாக ஆக்கியுள்ளார்கள் என்றீர்கள் அன்று. இன்று ஒட்டுமொத்தமாக கடன் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய். இதுல நீங்கள் அடித்த கமிஷன் மட்டும் எவ்வளவு அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தரமான கேள்விகளால் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. ஏன்னா நீங்க தான் ஏன் ஆண்டுட்டு இருக்கீங்க. அதாவது அதிமுக விட்டுட்டு போகும்போது எவ்வளவு கடன் இருந்தது, இப்போ எவ்வளவு கடன் இருக்கு, நீங்க மாத்தி மாத்தி ஆண்டு கொண்டிருக்கும் இதுல நீங்க மட்டும் அடித்த கமிஷனுடைய கணக்கு எவ்வளவு, எவ்வளவு எத்தனை லட்சம் கோடி நீங்க அடிச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு கேள்விகளால் கிழித்து தொங்க விட்டுருக்காரு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்கும் ஒவ்வொருவரும் அனைவருக்கும் பகிர வேண்டும். அதாவது இவர்கள் இந்த தேர்தலின் பிரச்சாரத்தின் போது தமிழக மக்களை முட்டாளாக, அதாவது எதுவுமே நம்மளுக்கு தெரியாது, இவங்க பேசுறதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கொண்டிருக்கும் ஒரு முட்டாளாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரி தெள்ளன் தெளிவாக விவரமாக நம்ம தமிழக மக்களுக்கு புரியும்படி நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் இந்த வீடியோவை பகிர்ந்து இந்த திமுகவுடைய இந்த மு க ஸ்டாலின் அவர்களுடைய முகத்திரையை கிழிச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.